வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தார்த் பிராண்ட். சித்தார்த் பிராண்டில் cotton mixed soft saree, Vichitra silk மாதிரி வரும். ரெண்டு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நம்ம எப்பயும் போல் ரெண்டு சாரி எடுத்துங்க, 500 ரூபா, 80 ரூபா கொரியர் சார்ஜ். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சாரி பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து முந்தான ப்ளவுஸ் வராது பெரும்பாலும். இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த பாருங்கள், சித்தார்த் பிராண்ட் போட்டிருக்கு பாருங்கள். சித்தாந்த், சித்தார்த் இல்லை சித்தாந்த், இது அவங்க பிரதர் கம்பெனி சித்தாந்த். சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். கிளாத் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். சித்தார்த் வேற, சித்தாந்த் வேறங்க. சித்தார்த் வந்து மொட மொடன்னு இருக்கும், காட்டன் மாதிரி இருக்கும். இது காட்டன் மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சாரி வந்து அபோவ் 6 மீட்டர்ஸ் வரும். உங்களுக்கு நல்லா எவ்வளோ ஃபேட்டான கட்டினாலும் சரி, மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயின் சாரின்னு தெரியும். இது செக்குடு பேட்டர்ன் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் முத முத இப்போ நம்ம சேனலை பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது, நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் வந்து சென்ட்ரல்லேருந்து வந்தீங்கன்னாக்கு, வெளியூர்லேருந்து வரக்கூடிய சகோதரிகள் சப்போஸ் சென்ட்ரல் வந்துட்டீங்கன்னாக்கு சென்ட்ரல்லேருந்து மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் வந்து சர் தியாகராஜா காலேஜ், சர் தியாகராஜா காலேஜ்னு சொன்னீங்கன்னா வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு. வண்ணாரப்பேட்டைங்கிறது வந்து மின்ட்டுங்க, அது கிடையாது. வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு தான் சர் தியாகராஜா காலேஜ். சர் தியாகராஜா காலேஜில் இறங்கிட்டு 1 கிலோமீட்டர் கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இல்லை நடக்க முடியலைன்னா ஆட்டோவில் வந்துடலாம். பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த மாதிரி 1 2 தான் காட்டன் மாதிரி இருக்கும், பாக்கியெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸ் யூஸ் டெய்லி யூஸ்க்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி வேர் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக துவைச்சி காய போட்டு எடுத்து கட்டிட்டு போயிடலாம். ஈஸி மெயின்டெனன்ஸ். இதுக்கு வந்து அயனிங்கும் தேவையில்ல, ஸ்டார்ச்சும் தேவையில்ல. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வருது, ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரல. அதனால் ப்ளவுஸ் வராதுன்னே சொல்லி தான் போடுறேன். உங்களுக்கு மேக்ஸிமம் ஒன்று ஒன்றில் ப்ளவுஸோடய இருக்குது. பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், இது வரைக்கும் வராத டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் 3 சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ரூபா கொரியர் சார்ஜ். 2 சாரி எடுத்தீங்கன்னா 80 ரூபா கொரியர் சார்ஜ். மினிமம் 2 சாரி எடுத்துக்கோங்க. கலெக்ஷன் எல்லாமே super collection, super designs, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து சித்தாந்த் காட்டன், சித்தார்த் இல்லை, ஃபஸ்ட்டு தெரியாமல் சொல்லிட்டேன், சித்தாந்த் காட்டன் இது.
நல்லா இது வந்து பிராண்டட் ஐட்டம் தான்மா, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், இது ஃபுல் சாரி வாங்க போனீங்கன்னா 650, 600, above 600 வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வாங்கும்போது ஒரு சாரி வாங்குற காசுக்கு நீங்கள் ரெண்டு சாரி வாங்கிடலாம். டெய்லி ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் வந்து நீங்கள் சொன்னால் தான் வெளியே தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஜாயிண்ட் வந்து கொசவத்து உள்ளே போயிடும், ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னால் தான் இதை கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் பாருங்கள். நம்ம இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு வந்து இந்த ஜார்ஜெட் வீடியோ போட்டால் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். சரக்கு ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. அதே பேட்டர்னில் திருப்பி ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுறேன். வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி போடுறது சித்தாந்த் காட்டன். அடுத்தடுத்து நம்ம வந்து ஒரே பீஸ் வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால தான் நியூ கலெக்ஷன் என்னென்ன வருதோ அதை அதை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நியூவாக என்னென்ன வருதோ அது வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ். சாரியை வேர் பண்ணும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது பாருங்க, பாருங்க டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே அருமையான டிசைன்ஸ். பிரித்தோம்னா ஒரே ஆளே 10 10 சாரி எடுத்துருவீங்க. இது பிரித்து நம்ம இது பண்ணுறது டைம் ஆயிடும், அதனால தான் பிரிக்க முடியல. இது வந்து விசித்ரா சில்க் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். கிராக்கல்னு சொல்லுவாங்க, விசித்ராலே கிராக்கல் இது. இதை பாருங்கள், இதெல்லாம் கிராக்கல் சில்க், ரொம்ப நல்லா இருக்குது டிசைன்ஸு. இது வந்து உங்களுக்கு கிரேப் மாதிரியும் இருக்காது, ஜார்ஜெட் மாதிரியும் இருக்காது, காட்டன் மாதிரியும் இருக்காது. இது ஒரு டைப்பாக இருக்கும். இது காட்டன் டைப், விசித்ரா காட்டன். இதை பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான்மா. இது பாருங்க, எல்லாமே super collection, super design, super colours. இதெல்லாம் வந்து கிராக்கல் சில்க்குமா. இதில் வந்து 2-3 டைப் கிளாத் வருது. என்ன பை காட்டன் சொல்லி போட்டீங்க, வந்தவொடனே கிரேப் மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்காதீங்க. இது வந்து கிராக்கல் சில்க்கு, காட்டன், இன்னொன்று வந்து சாஃப்ட் காட்டன். 3 ஐட்டம் கலந்த மாதிரி போட்டிருக்கிறேன் இன்னைக்கு போட்டிருக்கிறது. பிராண்ட் வந்து ஒரே பிராண்டு தான், சித்தாந்த் தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த டிசைனில் பாருங்கள், ஏற்கனவே ஒரு கலர் போட்டிருக்கேன். இதில் ஒரு 4-5 கலர் இருக்குது இந்த டிசைனில். சூப்பராக இருக்குது இந்த டிசைன், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதெல்லாம் எபோவ் 6 மீட்டர்ஸ் தான்மா, ரொம்ப அருமையாக இருக்குமா. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். காட்டன்லேயே இது ஒரு சாஃப்ட் காட்டன், மல்மல் காட்டன் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். 3 டைப் வருது கிளாத். இதில் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் ஃபுல் சாரி 600 வாங்க போனீங்கன்னா கூட பர்டிகுலர் டிசைன்ஸ் தான் ஒவ்வொரு ஏரியாவுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் தான் எல்லா டிசைன்ஸும் கிடைக்கும். ஜாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு ஆல் ஓவர் டிசைன், எல்லா ஸ்டேட்டில் உள்ள டிசைன்ஸும் கலந்து வரும் ஜாயிண்ட்டில். அதனால் நீங்கள் வந்து கலர்ஸ் டிசைன்ஸ் அதிகமாக எடுக்கலாம் ஜாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு. அதுதான் ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு ஜாயிண்ட்டில், வேறு ஒன்றும் கிடையாது. ஜாயிண்ட்டில் வந்து கலெக்ஷன் அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல் 2 சாரி எடுத்துங்க. 2 சாரிக்கு 500 ரூபா ப்ளஸ் 80 ரூபா கொரியர் சார்ஜ், 580 ரூபா போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கரெக்டாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இது பாருங்கள், இது வந்து ஒரு மாதிரி ஒயின் கலர், கீழே வந்து எல்லோ, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பிரித்து காட்டுற ஒரு பீஸை. இது பார்டர் எப்படி வருதுன்னு பாருங்கள். பார்டர் டபுள் சைடு பார்டருங்க அது. இப்போ பாருங்கள், டபுள் சைடு பார்டர், கீழேயும் பார்டர் மேலேயும் பார்டர். ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. கலர் ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், டிசைன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இது பாருங்க, பாருங்க. அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது சித்தாந்த் காட்டன், சித்தார்த்தோட ரிலேட்டட் கம்பெனி சித்தாந்த். அது சித்தார்த் வேற, சித்தாந்த் வேற. சித்தார்த்தை பொறுத்தளவுக்கு வெறும் காட்டன் டைப்பாக வரும். இதில் 3 டைப் மிக்சடாக வருது. மல்மல் காட்டன் டைப் ஒன்று வருது, கிராக்கல் சில்க் ஒன்று வருது, சாஃப்ட் காட்டன் ஒன்று வருது. 3 டைப் வருது. மூணுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. கலருக்கு ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர் முன்னாடியே ஆர்டர் போடுங்க. வெறும் 250 ரூபா தான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.